உரிமையை பாதுகாக்க தீர்மானத்தை காங்கிரஸ் பேரி இயக்கம் மனதோடு வரவேற்கிறது அதை ஆதரிக்கிறது முதலமைச்சர் எடுக்கின்ற தமிழ்நாட்டு நலன் சார்ந்த அனைத்து முடிவுகளுக்கும் காங்கிரஸ் பேரி இயக்கம் நூறு சதவிகிதம் அவரோடு தோளோடு தோல் நின்று ஆதரிக்கும் என்பதை நாங்கள் இங்கே தெளிவுபடுத்தியிருக்கிறோம் மறுவரை சட்டம் இதற்காக இதை கொண்டு வருகிறார்கள் ஏற்கனவே நாடாளுமன்றம் புதிய நாடாளுமன்றம் கட்டும் பொழுது எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகளை அங்கே போட்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார்கள் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அங்கே அமர வைக்க வேண்டும் என்று சென்னைக்கு வந்த தமிழ்நாட்டிற்கு வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டு தொகுதிகளை குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம் பீகார் மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் கூட்ட மாட்டோம் என்று சொல்லவில்லை ஒரு கோடை அழிக்காமல் அகற்றாமல் எப்படி இன்னொரு ஒரு பெரிய கோடு போடுவார்களோ அப்படி தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிப்பதற்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களை அப்புறப்படுத்துவதற்கும் வட மாநிலங்களில் உள்ள தொகுதிகளை உயர்த்துவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள் ஆகவே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மறுசீரமைப்பை தள்ளி வைத்தார் எண்பத்தி நாலாவது அரசியல் சட்டத்தை திருத்தினார் அதே போன்று வாஜ்பாய் செய்தார்கள் இப்பொழுது இந்த தீர்மானத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு இந்த மறுசீரமைப்பை தள்ளி வைக்க வேண்டும் சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் இந்தியாவில் ஒன்றிய அரசு இந்த தேச நலனுக்காக கொண்டு வரப்பட்ட குடும்ப கட்டுப்பாடை தமிழ்நாடு தான் முழுமையாக நடைமுறைப்படுத்தியது விளம்பர விளம்பரங்களில் திரைப்பட துறைகளில் முழுமையாக மருத்துவத்துறையை மக்கள் நல்வாழ்வுத்துறையை அதன் மூலமாக இந்த குடும்ப கட்டுப்பாட்டை நூறு சதவிகிதம் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சிறந்த மாநிலம் என்று தமிழ்நாட்டுக்கு விருது வழங்கப்பட்டு இருக்கிறது ஆனால் இந்த தேச நலனுக்காக பங்கேற்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு வெகுமதியா தண்டனையா என்று ஒருபுறம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆகவே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறோம் வரவேற்கிறோம் இன்னும் தென் மாநிலங்களை சார்ந்த பாஜக அல்லாத முதலமைச்சர்களை அழைத்து மாண்பு முதலமைச்சர் பேச வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் சந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆனால் இது எல்லாம் இன்று தமிழ்நாட்டு நலனுக்காக வருங்கால தலைமுறையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து கட்சி கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது எல்லா கட்சிகளும் கலந்து கொண்டிருக்கின்றன ஏன் மூன்று கட்சிகள் மட்டும் புறக்கணிக்கின்றன பாஜக நாம் தமிழர் கட்சி ஜி கே வாசன் அவர்கள் தலைமையில் உள்ள கட்சி எதற்காக புறக்கணிக்கிறார்கள் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே வருகின்ற தேர்தலில் இதற்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு பாலப்பாடத்தை எடுப்பார்கள் முடிவு கட்டுவார்கள் ஆகவே தமிழ்நாட்டு நலனுக்காக இன்று அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம் தமிழ்நாடு எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் ஆகவே மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை முழுமனதோடு நாங்கள் ஆதரிக்கிறோம் வரவேற்கிறோம் தினசரி கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்